அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. எனக்குள் இறைவனை உணர வைத்த குருவே போற்றி.
ஐயா, நீங்கள் மகாபாரதம் ராமாயணம் பற்றி நிறைய விளக்கங்கள் கொடுக்குறீங்க. ஸோ அந்த விளக்கங்கள் வீடியோலாம் நிறைய பேர் விரும்பி பார்க்குறாங்க மலேசியாவில். இதை பற்றி நிறையா தெரிஞ்சிக்க விரும்புகிறாங்க. ஸோ அந்த அடிப்படையில் ஒரு கேள்வியா, இந்த வனவாசம்னு சொல்கிறாங்களே, அதாவது ராமாயணத்தில் ராமர் வந்து 14 வருஷம் வனவாசம் போனார். அதேமாரி
வனவாசம் கேட்குறீங்களா? அது ராமாயணம் கேட்கல, மகாபாரதம் கேட்குறீங்களா?
அதான் மகாபாரத்துலேயும் வனவாசம் இருந்துச்சு. அதாவது பாண்டவர்கள் வந்து 13 வருஷம் வனவாசம் போனாங்க. இந்த வனவாசம்
மகாபாரதத்தினுடைய வனவாசம் வேறு, ராமாயணத்தினுடைய வனவாசம் வேறு.
ஆ ஓகே.
அதனால் நீங்கள் எதை கேட்குறீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி பதில்
ஓ, அதான் இந்த வனவாசம்னா என்ன ஐயா?
மகாபாரதத்தை கேளுங்க.
சரி, இந்த
ஏன்னா அதுதான் சொல்லிட்டா ஈஸியாக சீக்கிரம் முடியும்.
ஓகே சார். ஸோ இந்த மகாபாரதத்தில் இந்த வனவாசம் 13 வருஷம் போகிறாங்களா பாண்டவர்கள். ஸோ இந்த வனவாசம்னா என்ன ஐயா? ஸோ இந்த வனவாசம் வந்து இவங்க ஒண்டி தான் வனவாசம் போயிருக்காங்களா அந்த அந்த காலகட்டத்தில், இல்லை வேறு மன்னர்கள் யாராச்சும் போயிருக்காங்களா?
வனவாசத்தால் ஒன்றும் கிடையாது. இது இன்றைக்கி உலகம் ஃபுல்லாக நடக்கிற அரசியல் மகாபாரதம் தான். இன்றைக்கி உலகம் ஃபுல்லாக எல்லா நாட்டிலையும் நடக்கிற அரசியல் மகாபாரதம் தான். இது கிருஷ்ண பரமாத்மா கடைசி காலத்தில் 5450 வருஷத்துக்கு முன்னே இந்த மகாபாரதம் நடந்தது. இந்த மகாபாரதத்தினுடைய நிலை என்ன அப்படின்னு சொன்னால், 5 பேர் பாண்டுவுக்கு பிறந்த பிள்ளைங்க. ஏன்னா 5 பேரும் திறமசாலிகள். இவனுக்கு பிறந்த திருதராஷ்டிரனுக்கு பிறந்தது 100 பிள்ளைங்க. அதில் ஒருத்தன் தான் திறமசாலி, மீதியெல்லாம் முட்டாள்கள். அப்போது இந்த 5 பேர் அந்த 100 பேர் அடிச்சிடுவான். அடிச்சிட்டான்னா நாடு அவங்ககிட்ட போயிடும். அப்போ அவனை இங்கே வீட்லேயே சேர்த்துக்கு ஊர் உள்ளே சேர்க்கலைன்னு சொன்னாக்கா அவனை காட்டுக்கு அமுச்சிட்டோம்னா நம்ம அரசனாக இருக்கலாம் அப்படின்றதுனால. ஏன்னா அப்பனை கண்ணு தெரியாது, அம்மா கண்ணை கட்டிக்கின்னு இருக்கிறான், அதனால் நம்ம தான் ஆளுவோம் அப்படின்ட்டு துரியோதனன் இதை ஆண்டுக்கினுக்கிறான். அப்போ அவங்க துரியோதனனுக்கு எதிரியாக இருக்கிறது இந்த 5 பேர் பாண்டவர், அர்ஜுனன், பீமன், நகுலன், சகாதேவன், இந்த 5 பேர். இந்த 5 பேரை வெளியேற்றணும். வெளியேற்றி எப்படியாவது காட்டில் போய் அழிஞ்சானுங்கன்னா நமக்கு தொந்தரவு இல்லைன்னு. ஆனால் அவனுங்க காட்டில் போய் அழிய முடியல, அழிக்கலை. அந்த மெழுகு மாளிகையில் அமுச்சு கூட கொளுத்த முடியாத தப்பிச்சு வந்துட்டாங்க. அதை விதுரர் காப்பாற்றிடுறாரு.
அந்த மாதிரியான ஒரு ஸ்டோரி அது மகாபாரதம். மகாபாரதத்தில் இல்லாத விஷயமே உலகத்தில் எதுவுமே இல்லை. அத்தனை விஷயம் மகாபாரதத்தை புரிஞ்சால் உலக விஷயம் புரிஞ்சிடும். ஆனால் இல்லைன்னா மகாபாரதத்தில் ஒரு பெரிய மாற்றம் என்னன்னா, அர்ஜுனன் கொன்னா அர்ஜுனன் கொன்னான்னு சொல்லுவாங்க. யாரையுமே அர்ஜுனன் கொல்லலை. அர்ஜுனன் கொன்னது ஒரே ஒரு ஆள் தான், துரியோதனுடைய மச்சான் துருபதன். துருபதனை மட்டும்தான் அர்ஜுனன் கொன்னான். ஏன்னா அபிமன்யை கொன்னுட்டான் அவன். அதனால் அந்த பொழுது போகிறதுக்குள்ளே, இருட்டுறதுக்குள்ளோ, அந்த சண்டை நிற்கிறதுக்குள்ளோ அவன் கொன்னுடணும் அப்படின்ட்டு கொன்னான். மீதி பேரை எல்லாரையுமே கர்ணன் தான் கொன்னது. கர்ணன் வந்து கர்ணனாக இருக்கட்டும், பீஷ்மராக இருக்கட்டும், துரோணராக இருக்கட்டும், அத்தனை பேரையும் அர்ஜுனனால் கொல்ல முடியாது. அத்தனை பேரையும் கொன்னது கர்ணன் தான். இப்போ முதல் நாள் சண்டை, பீஷ்மர் சண்டை போடுறாரு. அவரை எதிர்த்து இவனுங்களால் யாராலையும் நிற்க முடியல. அப்போ இவனுங்க அங்கேயே தோத்துட்டானுங்க. அதே மாதிரி ரெண்டாவது நாள் தளபதியாக வர்றது துரோணர். அவர் ஒரே நெருப்பு மழையாக பொழியுது. அப்போவும் யாரையும் போய் அப்போது துரோணரை பீஷ்மரை வந்து நீ செய்ததெல்லாம் தப்பு, நீ என்னமோ அந்த நாட்டை காக்கிறேன்னு போட்டு வஞ்சனை பண்ணிட்டேன்னு கொன்னுடுறான். அதே மாதிரி பீஷ்மரை அவன் பிள்ளைய நல்ல பிள்ளைய வளர்க்கலை, தர்மத்தை சொல்லிக் கொடுக்கல, ஞானத்தை சொல்லிக் கொடுக்கல, ஆசையை உண்டாக்கி அவனை கெடுத்தன்னு அவனை கொன்று போடுறான். அவனை யார் கொல்றான்? துஷ்டதீமன் கொல்றான் இல்லையா? அது மாதிரி அர்ஜுனன் கொன்னான், அர்ஜுனன் யாரையுமே கொல்லல, ஒரே ஒரு துருபதனை தான் கொல்றான். மீதி பேர் எல்லாரையும் கொன்னது அந்த மகாபாரதம் ஆரம்பித்ததும் கண்ணன், முடித்ததும் கண்ணன். கண்ணன் கையால் தான் அது முடிஞ்சது. அதனால தான் துவாரகை அழிஞ்சது. இப்படி மகாபாரதத்தினுடைய கதை. ஆனால் ஒவ்வொரு மனிதனுடைய வாழ்க்கையிலையும் மகாபாரதத்தில் இருக்கிற கதை இருக்கும். அது ரொம்ப முக்கியம். இந்த எனக்கு ஒரு கேள்வி, இந்த உலகத்தில் பல மதங்கள் இருக்குது, பல நாடுகள், பல மொழிகள் இருக்குது. ஆனால் தெய்வ வழிபாடு எந்த நாடு இருந்தாலும் எந்த மதமாக இருந்தாலும் எல்லா நாட்டிலையும் தெய்வ வழிபாடு நடக்குது. ஆனால் இதில் ஒரு கேள்வி என்னன்னா, தெய்வம்ன்றது எது இல்லையா? இப்போ கிறிஸ்து மதத்துக்கு ஒரு தெய்வம், முஸ்லீம் மதத்துக்கு ஒரு தெய்வம், ஜெயின மதத்துக்கு ஒரு தெய்வம், இப்படி இருக்கிற உலகத்தில் இருக்கிற மதத்துக்கெல்லாம் ஒவ்வொரு கடவுள் இருக்குது. இந்த கடவுளெல்லாம் நான் குடும்பம் பண்ணுமா, இல்லை குழந்தை குட்டி பெற்றுக்குமா, இல்லை இதுங்களுக்கு பின்னாடி அது வாரிசாக மாறுமா? எப்படி இது கடவுள் வழிபாடுன்னு எனக்கு தெரியும். ஆனால் இயற்கையை வந்து இறைவன் படைப்பு.
மற்றதெல்லாம் வந்து மகான்கள் பிறக்கிறாங்க, வளர்றாங்க, வாழறாங்க. சில பேர் நல்ல பேர் எடுக்கிறாங்க, சில பேர் கெட்ட பேர் எடுத்துன்னு போகிறாங்க. ஆனால் இறைவன் வந்து பிறந்ததும் இல்லை, இறந்ததும் இல்லை. இது ரொம்ப அழகாக அருணகிரி சொல்வார். நெஞ்சாய் காண கல்லது நெகிழ்ந்தது உருக தஞ்சாதருள் சண்முகன் தீயில் செஞ்சேல் புனைமாலை சிறந்திடவே மஞ்சாக்கரர் ஆணை பாதம் பணிவோம். ஆடும் பரி வேல் அணி சேவல் எனும் பாடும் பணியே பணி அறிவாய். தேடும் காய மாமுகனை செறிவில் சாடும் தனியானை சகோதரனை. உல்லாச நிரகுல யோகையை சல்லாப வினோதனும் நீலையை எல்லாம் அற என்னை இழந்த நல்லாம் சொல்லாய் முருகா சூரபூபத்தி. வானோர் புனல்பார் கனல் மருதமே ஞானோதயமே நாவில் மறவேன். யானோ மனமோ என யாண்ட இடம் தானோ பொருளாவது சண்முகனே. வலைப்பட்ட கை மாதோடு மக்கள் என்று தலைப்பட்டழிய தகுமோ. கிளைப்பட்டெழு சூறார் உரமும் கிரியும் தொலைப்பட்டு உருவத்தோடு வேலவனே. மகா மாயை கலைந்திட வல்லபுரான் முகமாறு மொழிந்தது மொழிந்திலோனே. அகமாயை என்று அயரும் சாகா மாயையில் பிறந்தது. அப்போது இறைவன் வந்து செத்ததும் கிடையாது. செம்மன் மகளை திருடும் திருடன் பொம்மன் முருகன் பிறவான் இரவான். கடவுள் பிறந்ததும் கிடையாது, செத்ததும் கிடையாது. அதான்டா கடவுள், மீதி எல்லாம் மகான்கள் தான்டா, மீதி எல்லாம் மனுஷன் தான்டான்ட்டான். இப்படிப்பட்ட இறைவனை வழிபடாமல் மனிதன் கடவுள்ன்னுட்டு கண்டதில் தடுமாறி போயிட்டான். அந்த தடுமாற்றம் இருக்கக்கூடாதுன்றதுக்கு தான் இதை சொல்கிறேன். ஒரு சூரியனை யாராலையாவது உருவாக்க முடியுமா? எந்த விஞ்ஞானமாவது உருவாக்க முடியுமா? ஒரு சந்திரனை எந்த விஞ்ஞானமாவது உருவாக்க முடியுமா? ஒரே ஒரு நெல் நம்ம சாப்பிட்றோமா, அந்த நெல்லை உருவாக்க முடியுமா? இதையெல்லாம் உருவாக்கின இயற்கையாக இருக்கிற அந்த ஈசன் தான். அப்போ உலகத்துக்கு கடவுள் எதிரானா ஒரு பேரொளி தான், மீதி எல்லாம் கற்பனை கடவுள் தான். இதெல்லாம் புரியணும் இந்த மக்களுக்கு.
அந்த பக்குவம் வரதான் ஐயா என்ன பண்ணாரு, வந்தவங்க புரிஞ்சுப்பாங்க. வந்தவங்க நான் ஒரு பாடம் கொடுக்குறேன், அந்த பாடம் பண்ணால் அவங்க தெளிவாயிடுவாங்க, அதோட போதுமா அப்படின்னு நிறுத்தலை. அவர் என்ன பண்ணார், அந்த பாடத்தையும் தாண்டி பேசவும் ஆரம்பித்தார். எதுக்காகனா பாடம் வாங்க வரவங்க ஒரு குறிப்பிட்ட தொகை தான், ஆனால் வராமல் இருக்கிறவங்க கோடான கோடி பேர். அப்போது கோடான கோடி பேர் வராமல் இருந்தால் கூட மனத்தெளிவோடு இருக்கணும்.
நீ மேட்டில் ஏறணும்னு ஆசைப்பட வேணாம், பள்ளத்தில் விழாமாச்சு இருந்துக்கோ. அப்போ நம்மளோட குருநாதரோட ஒரு ஒரு வார்த்தை எதை சொல்லுதுன்னா, நீ மேட்டில் ஏறதெல்லாம் அப்புறம் இருக்கட்டும், வாழக்கூடிய வாழ்க்கையில எந்த பள்ளத்துலையும் விழாமல் இருக்கிறதுக்கு வழியை சொல்கிறேன். அப்போ ஐயாவுடைய ஸ்பீச்செல்லாம் கேட்குறவங்க எப்படி இருக்கணும்னா தெளிவான மனநிலையில் இருக்கணும். யார் சரி யார் தப்பு அப்படின்றத புரிஞ்சுக்கினாங்கன்னு சொன்னால் இதெல்லாம் தன்னால் விலகிடும் சாமி. சூரியன் வந்தால் இருள் விலகி தான் ஓணும், யாரும் பூச்சி தள்ளலாம் வேண்டாம், இது வந்தால் அது விலகி ஓடிடும். புரியுதுங்களா? அதனால் தெளிவு வந்ததுன்னா இந்த கூட்டம் எல்லாம் தன்னால் அடங்கிடும் சாமி. யாரும் விரட்ட வேண்டிய வேலை கிடையாது, அதுவாக போயிடும். அந்த காலகட்டம் வர வரைக்கும் நாம் காத்திருக்கணும், காத்திருக்கணும். புரியுதுங்களா? அது வரைக்கும் நம்மளோட ஐயாவுடைய ஒரு ஒரு சொல்லும் நமக்குள்ள விதையா விருட்சமா நமக்கு வழிகாட்டிக்கினே இருக்கும். அந்த வழிகாட்டலோடு பயணம் பண்ணோம்னா இதெல்லாம் இடையில வந்து இடையில மறைஞ்சிரும் சாமி. சரிங்களா? இது ஏதோ இன்னைக்கு தான் நடக்குதோ இங்கே தான் நடக்குதோன்னு இல்லை சாமி. வள்ளுவர் காலத்திலிருந்து நடந்துருக்கு சாமி, காலங்காலமாக நடந்துங்க சாமி. எல்லா சித்தரும் சொல்லிக்கிறான் சாமி. சிவவாக்கியர் என்னை விட்டுட்டு நான் ஓடிறேன்டா காட்டுக்குன்றாரு சிவவாக்கியர். அவரோட ஒரு ஒரு சொல்லும் ஒரு ஒரு வார்த்தையும் நாத்திக வார்த்தை மாதிரி இருக்கும். ஒரு இடத்துல கடவுளே இல்லைன்னு அந்த பேச்சு அவனை பாட்டை கேட்டால் ஆமாம்மா கடவுளே இல்லைப்பான்னு நமக்கு வந்துடும் புத்தி. இன்னொரு இடத்துல கடவுளே இருக்கிறான்டான்னுவாரு. அவ்வளோ பெரிய ஞானி என்னை விட்டுடுறா, இந்த உலகத்துல என்னால் சமாளிக்க முடியலடான்றாரு. ஞானிகளுக்கே அந்த நிலைமைனா நம்மளை மாதிரி சாதாரண ஆளெல்லாம் இந்த உலகம் என்னென்ன பண்ணும். ஆனால் ஞானம்ன்றது அதை காப்பாற்றணும் முயற்சி பண்ணோம்னா இந்த போராட்டத்தெல்லாம் நம்ம எதிர்கொண்டு தான் ஆகணும். இல்லைன்னு சொன்னால் நாம் ஒரு மனுஷனாக வாழறதெல்லாம் அர்த்தம் இல்லை, நாம் ஒரு சீடனாக இருக்க தகுதி இல்லை. போராடித்தான் சாமி ஆகணும், எல்லாம் போராடி தான் கிடைக்கும். வராது சாமி. தாயினா ஒரு குழந்தை பார்த்தா தான் சாமி தாய், சரிங்களா? ஞானம் வந்தால் தான் குரு. மலடி தாயின்னு சொன்னால் எப்படி சிரிக்கிற மாதிரி இருக்கும்? குழந்தையே பெற்றுக்கல மலடி. ஆனால் நான் தாய் தாயின்னு சொன்னால் கரெக்டாக வருமா? வராது இல்லையா? ஞானம் இல்லாதவன் பக்குவம் இல்லாதவன் தன்னைத்தானே குரு குருன்னு சொல்கிறதும் அந்த மலடிக்கான சமம் சாமி. இந்த உடம்புல இறைவன் எல்லா பொருளையும் குத்துட்டான் சாமி. ஒரு பெண்ணுக்கு அழகான மார்பகங்கள் குத்துட்டான், ஆனால் அதில் பால் ஒரு நாளும் சுரக்காது. எப்போ சுரக்கும்? ஒரு குழந்தைய எந்த நொடியில் அந்த தாய் ஈன்று எடுக்கணும், அடுத்த செகண்ட் அந்த உடம்பு இந்த ஜடம் சாமி, இது செத்து போக போகிற உடம்பு, இது மண்ணான உடம்பு ஒரு நாள் மண்ணுக்கு போக போகுது, நெருப்புக்கு இரையா போக போகுது. இந்த மனசுக்கு ஒரு குழந்தைய பெற்ற உடனே அந்த ஜடத்துக்கும் ஒரு அறிவு அது. ஒரு குழந்தைய பெற்றுட்டியே இவ்வளோ நாள் மாதிரி இருந்துடாத, இப்போ நான் ஒரு பொருளை சுரக்கிறேன்னு ரத்தத்தை பாலாக்குது. இது நாள் வரைக்கும் அதுக்கு சுரக்கல சாமி. அறிவில்லாத இந்த ஜட உடம்பு அதுக்கும் அறிவு வந்து எப்போ குழந்தை பிறந்தோன்னே அதுக்கும் அறிவு வந்து இது வரைக்கும் வராத அந்த அமுதமான பாலை சுரக்கு சாமி.
சாதாரண மனுஷனுக்கு ஞானம் வந்தால் எப்படி இருக்கும்? இது புரிஞ்சுக்கணும் சாமி. இதை யார் புரிஞ்சுக்கணும்? பக்தர்கள், ஞானிகள் முதல்ல இது சீடர்கள் முதல்ல புரிஞ்சுக்கணும். ஞானத்தோட அடையாளம் என்ன? தன்னை மறைப்பதே ஞானம். எங்கே போனாலும் நான் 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 போனா இதுகிட்ட சரக்கு இல்லை அப்படின்றத ஈஸியாக புரிஞ்சுக்கணும். எல்லா பொருளும் ஒரு கடையில் இருக்குது, விளம்பரமே தேவையில்லை, எல்லாரும் வந்து வாங்கி போடுவாங்க. பொருள் இல்லை, என் கடையில் இதெல்லாம் கிடைக்கும்னு போட்டு தான் வைக்கணும். ஏன்னா சரக்கு இல்லை உள்ள.
இது போகாது.
நமக்கு தேவையான பொருள் அதில் இல்லையே. நமக்கு தேவையான பொருள் அந்த கடையில் இருந்ததுன்னா தானாக வரப்போகுது சாமி.
கண்டிப்பா.
ஒரு தோட்டத்தில் பூ பூத்தா ஈ போகுமா தேனி போகுமா? எது போவோம்? தேனி தான் சாமி போவோம்.
தேனி
ஏன்னா தேனிக்கான பொருள் அந்த பூவில் தான் இருக்குது, அது குப்பையில் கிடைக்காது.
கிடைக்காது. உண்மை.
புரியுதா? அப்போது எந்த பொருள் எங்கே வேணுன்றது அதை தெரிஞ்சுக்கணும். முதல்ல நான் தெரிஞ்சுக்கணும். நான் தெரிஞ்சுக்கின்னு இது இங்கே போனாதான் கிடைக்கும் அப்படின்னு போய் தேடினா மட்டும்தான் அங்கே போய் கேட்கணும். பூட்டி வச்சுக்கிற கதவு போய் தட்டின்னு இருந்தால் பிரயோஜனம் இல்லை. அது பூட்டி பாழ்பட்டு போய் கிடக்குது. ஏற்கனவே திறந்தே வச்சுக்குது கதவு. எந்த கதவு? மனக்கதவு. மனக்கதவு எப்போ திறக்கும்? ஞானம் வந்தால் அந்த மனக்கதவு திறக்கும். இல்லைன்னா தாழ் திறவாயின்னு ஞான சம்பந்தர் போய் அங்கே பாடினா மாதிரி பாடிக்கினே இருக்க வேண்டியதுதான். கதவு கடைசி வரைக்கும் திறக்க.
கதவு திறக்காது.
10 பாட்டு அவ்வளோ பேர் ஞானியை பாரு, 10 பாட்டு தேவைப்பட்டது. இந்த மனக்கதவு திறக்கணும் ஆயிரம் ஆயிரம் பாட்டு பாடினாலும் திறக்காது. ஏன்னா அவ்வளோ பாழடைஞ்சு போய் சாமி. ஏன்னா அது திறக்கிறதுக்கான எந்த முயற்சியும் நம்ம பண்ணலை. அப்போ மனக்கதவு திறந்தால் ஞானம் கிடைக்கும். ஞானத்து ஒரு நெருப்பு தான் இன்னொரு நெருப்பை பற்ற வைக்க முடியும். ஒரு எரியிற இடத்துல இருந்து தான் இன்னொன்று எரிய வைக்கக்கூடிய திறமை அதுக்கிட்ட இருக்கும். எரியவே இல்லை, இதுவே இருட்டாகுது. இது போய் எதை போய் எரிய வைக்க போகுது?
எரியவே எரியாது.
வரதையும் கெடுத்து குடிச்சவராக்கிடும். அப்போது போகக்கூடிய நாம் புரிஞ்சுக்கணும். நாம் பக்குவமாக இருந்தால் இது எல்லாம் ஞான அளவில் மாறிடும். காலம் வரும் எல்லாத்துக்கும்.
காலத்துக்கு தான் நாங்கள் எதிர்பார்த்தோம்.
கண்டிப்பாக சாமி, ஒரே மாதிரி இருக்காது சாமி. வெயில் காலம் வந்தது, விசு விசுன்னு வேர்த்து ஊற்றுச்சு. இப்போ மழை காலம் வந்தது, குளிருது. நாளைக்கு குளிர்காலம் வரும், இன்னும் குளிரும். திரும்பி இது இப்படியே நின்று போனால் இப்படியே நிற்காது, திரும்ப வெயில் வரப்போகுது. கால ஓட்டம் எல்லாத்தையும் மாற்றி காட்டும் சாமி. ஆனால் அந்த காலத்தோட உண்மையை புரிஞ்சுக்கணும். காலத்துக்கு முன்னாடி இது வரைக்கும் யாரும் நிற்கவும் முடியல, நிற்கவும் முடியாது. மாற்ற முடியாத ஒரே ஒரு பொருள் எதுன்னா காலம் மட்டும்தான். அதால் மட்டும்தான் எல்லாத்தையும் மாற்றி காட்ட முடியும். நான் இப்படியே நிற்பேனே, அது முன்னாடி போய் யாரும் நிற்கவே முடியாது. பிறக்கும் போதே என் முடி கரு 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 கருன்னு இருந்தது.
எவ்வளோ நாளைக்கு இருந்தது? கொஞ்ச நாளைக்கு இருந்தது. இப்போ அதே மாதிரி கரு கருவாக இருக்குமா? இல்லை, காலம் மாற்றுது. யாரா மாத்திரமா? இல்லையே, மாறிக்கினே இருக்குது. அப்போ இந்த கருமுடி நரமுடி ஆகிற மாதிரி உள்ளகிற இந்த கரும்போன மனசு வெள்ளை மனசா மாற்றிருக்கணும். எதுக்குள்ள? போகிறதுக்குள்ள. பிறந்துட்டோம் ஒரு நாள் போக போகிறோம். அந்த போகிற நாளுக்குள்ள இந்த அழுக்கடைஞ்ச மனசை எப்படியாவது சுத்தம் பண்ணி, நம்ம போட்டுக்கிற வெள்ளை துணி மாதிரி சுத்தம் பண்ணி முடிச்சிட்டோம்னு சொன்னால் இறைவனை போய் காட்டி கொடுத்துரும். அதுக்காக தான் அந்த பிறவியே குத்துக்கிறான். ஆனால் வந்ததை விட்டுட்டு, வந்த காலை விட்டுட்டு வந்த காலெல்லாம் பிடிச்சின்னு தெரிகிறோம்.
அதுக்கு எத்தனை பிறவி இருக்குதா நீ அப்படிங்கிறதுக்கு ரொம்ப தெளிய வச்சாங்க சாமி.
ஆமாம். அப்போ கவலையே பட வேணாம்மா.
ஆத்மா வணக்கம்.
நாம் இந்த பாடத்தை சீராக பண்ண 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 இந்த மனசோட உண்மை, நம்மளை பற்றின உண்மை, இறைவனை பற்றி உண்மை, இந்த மூணு உண்மையையும் இந்த ஒரு பாடமே காட்டி கொடுத்துரும், காட்டி கொடுத்துரும்.
ஆ சரி. ஆ ம் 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 பாடணும் காட்டுங்க.
அதனால் எந்த கலக்கமும் வேணாமா, சீராக செய்யணும்.
ஆனால் சீராக செய்யணும் செய்யணும்.
ஆமாம்,
மனசை நம்ம இது பண்ணிடக்கூடாது, தளர விடக்கூடாது.
தளர விடக்கூடாது. ஏன்னா இது நெருப்பை தொட்டா சொல்கிற மாதிரி இன்னைக்கு பாடம் வாங்கின மாதிரி நாளைக்கு கிடைச்சிருமான்னா அது மாதிரி கிடைக்காது.
ஆனால் நீங்கள் சொல்கிற சரிதான் சாமி. காதில் எதை கேட்குற நம்மளுடைய மனசு அலப்பாயுது, உடனே போயிடுது.
ஓடிடும், ஓடிடும்.
பார்க்குறத இப்போ சொன்னீங்கன்னா அது பார்த்தோம்னா அதே நினைப்பாகவும் இருக்குது.
ஆமாம் ஆமாம். ஒரு குரங்காட்டி பழக்கம் பண்ண மாதிரி நாம் இவ்வளோ காலம் அந்த மனசை பழக்கப்படுத்தி வச்சுக்கிறோம்.
அதை நிறுத்தணும். ஆமாம், பழக்கப்படுத்தி.
ஆடுறா ராமா ஆடுறா ராமான்னு ஆடி வச்சிட்டோம்.
ஆமாம் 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 நிறுத்தணும்.
இப்போ என்ன பண்ணுறோம், அந்த ஆட்டத்தெல்லாம் நிறுத்தத்துக்கான முயற்சி பண்ணுறோம்.
ஆமாம் ஆமாம்.
ஆனால் பழக்க தோசை என்ன பண்ணோம், அது ஆடிக்கினே இருக்கும், அது நிற்க முடியாது அதால்.
ஆமாம் ஆமாம் சார். ஆமாம் ஆமாம் சார். ஆனால் நிப்பாட்டுறது ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது.
ஆமாம், ஏன்னா இப்போ தான் நம்ம வந்து கோல் எடுத்தால் குரங்கு ஆடுற மாதிரி இப்போ தான் கோல் எடுக்க ஆரம்பிச்சிடும்.
கஷ்டம் வந்து போதும். போதும்.
எந்த கோல்?
நம்ம மூச்சுக்கோ.
மூச்சுக்கோல்.
ஆமாம் ஆமாம் சார்.
அது குரங்கு நின்றோம்.
நின்றோம்.
அதனால் நாம் செய்ய வேண்டிய விஷயங்களை தொடர்ந்து பண்ணுவோம்.
தொடர்ந்து செய்யணும்.
இந்த மனசு ஆட்டத்துக்காக எந்த வருத்தமும் வேண்டாம்.
ஆ சரி சரி.
சரிங்களா?
ம்
கோபமும் கவலையும் மனசு வளர்க்கறதுக்கான ஒரு கருவி.
ம்
முதல்ல நாம் மனசை அடக்கணும்னா கோபப்படவும் கூடாது, கவலைப்படவும் கூடாது.
ம்
இந்த ரெண்டுத்தையும் தூக்கி ஓரமாக வச்சுட்டு செய்யக்கூடிய செயல்களை செய்ய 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 மனம் தானாக அடங்கும்.
தானாக அடங்கிடும்.
சரிங்களா?
சரி சரி.
நல்லதுமா.
ஆத்மா வணக்கம்.
ஆத்மானகம் ஆத்மா.
ரொம்ப.